இதுவும் எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்? ரெண்டும் எட்டும் ரிலேட்டட்னு. ரெண்டையும் எட்டையும் கூட்டினா என்ன? 10. அப்ப மூணோட எதை கூட்டணும்? 7. ஏழையும் மூணையும் கூட்டினா என்ன? 10. அப்ப ஏழாம் வாய்ப்பாடு மூணாம் வாய்ப்பாடு. அடுத்து என்னது? நாலையும் ஆறையும் கூட்டினா என்ன? 10. அப்ப நாலாம் வாய்ப்பாடு ஆறாம் வாய்ப்பாடு. ஸோ இப்போ இது மூணும் தெரிஞ்சுட்டா அடுத்த மூணு ஒன்றாம் இலக்கம் யூனிட் பிளேஸ் அழகா எழுதிடலாம். எழுதிடலாமா எழுதக்கூடாதா? இதை எழுதி அப்படியே தலைகீழ் பண்றது தான், வேற ஒண்ணுமே இல்லை. இந்த பூஜ்ஜியம் மட்டும் எப்போதும் தனித்துவம், புரியுதா? அது ஸ்பெஷல், சரியா? இப்போ எங்க கோடு போடணும் அப்படின்றத கரெக்டா தெரிஞ்சுக்கோ. எங்க இதை அழிச்சிருவா?
Yes ma'am.
இல்லாட்டி கன்ஃபியூஸ் ஆயிடும். கோடு போடுறத தெரிஞ்சுக்கிட்டா வாய்ப்பாடை சீக்கிரம் எழுதிடலாம், சரியா? கண்ணா கவனிமா, பாப்பு கவனிமா. இப்ப இதுல எங்க ஏற்கனவே சொல்லி கொடுத்துருக்குறேன்ல, கரெக்டா கோடு போடுவீங்களா? எங்க கோடு போடணும் நம்ம? இங்க 8, ரைட்டா? எங்க கோடு போடணும்? 8. அடுத்து இங்க எங்க கோடு போடணும்? 8. ரெண்டாம் வாய்ப்பாட்டுக்கு 2 கோடு வந்துருச்சா? வந்துருச்சா வரலையா? அதே மாதிரி எட்டாம் வாய்ப்பாடு போய்க்கலாமா? எட்டாம் வாய்ப்பாடு போலாமா? எங்க கோடு போடணும்? 0 0. கரெக்டா? புரியுதா புரியலையா? அதனால ரெண்டும் எட்டும் அதனாலதான் தொடர்புடையது, ரிலேட்டட்னு சொன்னேன், சரியா? கண்ணா இங்க கவனிமா. ரைட்டா ரைட்லையா? அங்க எதுகிட்ட போட்டோம்? 8 கிட்ட போட்டோம். இங்க எங்க போட்டிருக்கணும்? பூஜ்ஜியத்துக்கிட்ட போட்டோம், சரியா? மறந்துடாத, வேற ஒண்ணும் இல்லை. ஆனா அதுவும் 2 தான், இதுவும் 2 தான். அடுத்தது என்ன பண்ணிக்கலாம்? இங்க மூணாம் வாய்ப்பாட்டுக்கு எங்க போடணும்? 9 8 7. சரியாடா கண்ணா? மூணா பிரியணும். அடுத்தது அதே மாதிரி தான் எதுக்கு? ஏழாம் வாய்ப்பாட்டு. ஆனா ஒரு சின்ன சேஞ்ச் வரும். அந்த சேஞ்சை கரெக்டா சொல்றீங்களான்னு பார்க்கலாம். எங்க கோடு போடணும்? 1
2 9 2.
2 1 2 1 2 3 சொல்றோம்ல, அது மாதிரி 1 2. அடுத்தது எங்க வரணும்? 0. 3 கிட்ட போட்டுறாதீங்க, புரியுதுங்களா? எங்க வரணும்? 0. சரியாடா கண்ணு? அடுத்தது இங்க, இங்க எதுகிட்ட போடணும்? 8 6 8 6. அடுத்தது மறுபடியும் எங்க? 8 6. 4 கோடு வந்திருக்கா? இங்க 3 கோடு வந்துச்சு. மூணாம் வாய்ப்பாட்டுக்கு ஏழாம் வாய்ப்பாட்டுக்கும். இங்க 4 கோடா? அடுத்தது 6 போலாமா? அதே மாதிரி எங்க போடணும்? 2 0. கரெக்டா? இந்த அஞ்சாம் வாய்ப்பாட்டை தாண்டின உடனேயே பாரு எப்படி வந்திருக்கு தெரியும்? பூஜ்ஜியத்துக்கிட்ட கோடு வருது, கவனிச்சிங்களா? அஞ்சாம் வாய்ப்பாட்டை தாண்டின உடனே பூஜ்ஜியத்துக்கிட்ட கோடு வருது, கவனிச்சிங்களா? இப்ப 2 0. இங்கே என்னது? 2 0.
சரியாடா கண்ணா? இப்போ வாய்ப்பாடு அதே மாதிரி இங்க என்னது? 5. நான் சொன்னேன் பூஜ்ஜியத்துக்கிட்டன்னு சொன்னோம். 5 5க்கு மேலே வரும்போது ஒரு கோடு கண்டிப்பா எங்க வரும்? பூஜ்ஜியத்துக்கிட்ட வரும். அப்ப 1 2 3 4 5. நல்லா புரிஞ்சுதாடி கண்ணுங்களா? இப்ப ரெண்டாம் வாய்ப்பாட்டுல 2 கோடு, எட்டாம் வாய்ப்பாட்டுலயும் 2 கோடு. ஆனா எட்டாம் வாய்ப்பாட்டுல வரும்போது கோடு எங்க வரணும்? பூஜ்ஜியத்துக்கிட்ட வரணும். மூணாம் வாய்ப்பாட்டுக்கு 3 கோடு, ஏழாம் வாய்ப்பாட்டுக்கு 3 கோடு. ஆனா இந்த மூணாவது கோடு எங்க வரணும்? பூஜ்ஜியத்துக்கிட்ட வரணும். நாலாம் வாய்ப்பாட்டுக்கு 4 கோடு, புரியுதுங்களா? ஆறாம் வாய்ப்பாட்டுக்கு 4 கோடு. ஆனா இங்க எந்த எதுல வரணும்? பூஜ்ஜியத்துக்கிட்டையும் பூஜ்ஜியத்துக்கிட்டையும் வரணும். அஞ்சாம் வாய்ப்பாட்டு பூஜ்ஜியத்துக்கிட்ட. இது நல்லா புரிஞ்சுதா? நல்லா புரியுதா? அடுத்தது இப்ப கவனி, நான் சொல்லியிருக்கேன் என்னது இங்க 0 0 0. இங்க என்னது? பிளஸ் 1 1 1 1 1 1 1. மறுபடியும் என்னது? பிளஸ் 1. அப்ப என்ன வரும்? 2 வந்துருச்சா? என்னது? 0 0 0. இங்க ஜம்ப் பண்றோம். அப்ப என்ன வரும்? 1 1 1. மறுபடியும் இங்க என்னது? பிளஸ் 1. அப்ப என்னது? 2 2 2. மறுபடியும் இங்க என்னது? பிளஸ் 1. என்னது? 3. சரியா? அதே மாதிரி அடுத்தது என்னது? 0 0. என்னது? பிளஸ் 1. அப்ப 1 1. அடுத்து என்னது? பிளஸ் 1. 1 1 2 2 2. அடுத்து என்னது? பிளஸ் 1. என்னது? 3 3. அடுத்து என்னது? பிளஸ் 1. என்னது? 4. கரெக்டாடா கண்ணு? கரெக்டா? கரெக்ட் இல்லையா? அடுத்தது இப்ப இது வரைக்கும் 1. நல்லா புரிஞ்சுக்கோ. இது வரைக்கும் பிளஸ் 1 பிளஸ் 1 பிளஸ் 1. அதாவது இங்க 0, அடுத்தது சக்சஸர் வந்து 1. அதனால இங்க வரும்போது சக்சஸர் தொடரிய போட்டுக்கணும். புரியுதுங்களா? இங்க வரும்போது என்ன வரணும்னா கவனி, 0 1. புரியுதா? அடுத்தடுத்த எண்கள் வரும் இங்க. ரைட்டா? 0 1. இங்க என்ன ஆகும்னா சேஞ்ச் ஆகாது, அதாவது பிளஸ் 0ன்னு அர்த்தம். புரியுதா? இதனுடைய ப்ரிடிசஸர், புரியுதுங்களா? இதனுடைய ப்ரிடிசஸர் 0. அப்ப என்ன வரும்? 1 2. மறுபடியும் என்னது? 0. அப்ப என்ன வரும்? 2 3. இங்க அடுத்தடுத்த எண்கள். அடுத்து என்னது? பிளஸ் 0. அப்ப என்னது? 4 3 4. அடுத்தது என்னது? பிளஸ் 0. அப்ப என்ன வரும் நமக்கு இங்க? 4 5. வந்துருச்சா? அடுத்தடுத்த எண்கள் இங்க 0 1. என்னது? அடுத்தடுத்த எண்கள். இங்க எப்படி வந்துச்சு? 4 வரைக்கும் ஒரே எண்கள். இங்க வரும்போது மட்டும் என்னாச்சு? சேஞ்ச் ஆச்சு. இந்த இடத்துல என்ன ஆகாது? நோ சேஞ்ச் அப்படின்னு வச்சுக்கோ. பிளஸ் 0ன்றது பதிலா இங்க என்னது? No change. அடுத்தடுத்த எண்கள் வரும். கோடு வரைக்கும் என்ன எண்கள் வரும்? அடுத்தடுத்த எண்கள் வரும். சரியா? அப்ப என்ன வரும் இங்க?
அடுத்தடுத்த எண்கள். இப்ப அஞ்சை தாண்டி இருக்குது. அஞ்சுல இருந்து எந்தெந்த எண்கள் வரணும்? அடுத்தடுத்த எண்கள். அப்ப 0 1. இங்க என்னது? நோ சேஞ்ச், இல்லாட்டி பிளஸ் 0. உனக்கு எது கன்வீனியன்ட்டா இருக்குமோ அதை வச்சுக்கோ. அப்ப என்ன வரும்? 1, அடுத்தடுத்த எண்கள் 2, 3. அடுத்தது என்னது? நோ சேஞ்ச். அப்ப என்னது? 3. அடுத்தடுத்த எண்கள் 4. அடுத்து என்னது? No change. அடுத்தடுத்த இங்க என்னது? 4, 5, 6. புரிஞ்சுதா புரியலையா? அதே மாதிரி அடுத்த ஏழாம் வாய்ப்பாடு என்னது? அடுத்தடுத்த எண்கள் 0 1 2. இங்க என்னது? ஒன்னா பிளஸ் 0ன்னு சொல்லணும், இல்லாட்டி நோ சேஞ்ச். நோ சேஞ்ச் எப்ப? அஞ்சுலேருந்து. எதுலேருந்து? அஞ்சுலேருந்து நோ சேஞ்ச். ரைட்டா? அப்ப என்ன வரும்? 2, அடுத்தடுத்த எண்கள் 3, 4. அடுத்தது நோ சேஞ்ச் 4, 5, 6, 7. கரெக்டா அடிக்கணும். அடுத்தது எட்டாம் வாய்ப்பாடு. அடுத்தடுத்த எண்கள் 0 1 2 3 4. இங்க என்னது? நோ சேஞ்ச். அதாவது என்னது? பிளஸ் 0ன்னு அர்த்தம். ஏன்னா 0ல தானே தொடங்குது. அதனால அடுத்தது என்னது இங்க? 4. அடுத்தடுத்த எண்கள் 5, 6,
7, 8.
புரிஞ்சுதா புரியலையா?
Yes, ma'am.
ஒன்பதாம் வாய்ப்பாடு ரொம்ப ஈஸி. அதனால தான் மிஸ் அது கொஞ்சம் தனியாக எழுதுறாங்க. ரைட்டா? என்னது? 0 1 2 3 4 5 6 7 8 9. அதே தான். இப்போ நம்ம அந்த தலைகீழ் தலைகீழ்னோட அது ரெண்டும் ஒட்டுக்கா வருது. இங்க என்ன வரும்? 0 1 2 3 4 5 6 7 8 9. இதுதாங்க. புரியுதா? புரியுதா புரியலையா? மல்டிபிள்ஸ். இப்போ இதையே வாய்ப்பாடா எழுதணும்னா இப்படி எழுதிக்க. ஓ 2 2, 2 2 4, 3 2 6. திரும்ப திரும்ப சொல்ற முயற்சி செய். மொதல் இது எழுதி பழகிறதுக்கு, அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணிக்கலாம்? மனப்பாடமும் பண்ணிடலாம். மனப்பாடம் பண்ணாமல் இருக்கவே கூடாது வாய்ப்பாடம். கண்டிப்பாக வாய்ப்பாடம் என்ன பண்ணணும்? மனனம் செய்யப்பட வேண்டும். மெமரைஸ் பண்ணணும். மெமரைஸ் பண்ணி இடையில இடையில சொல்லணும். அது இடையில இடையில எப்படி சொல்லணும்னு மிஸ் இன்னொரு வீடியோவில் சொல்லி கொடுத்துருக்கேன், அதை பாருங்க. எப்படி மெமரைஸ் பண்ணி எப்படி மனப்பாடம் பண்ணணும். சரியாடி கண்ணுங்களா? ஒட்டுக்கா எழுதி காட்டிட்டேனா? இந்த கோடை கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோ. இந்த மூணும் தெரிஞ்சுட்டா, ஏன்னா 5 டேபிள் பிரச்சனையே கிடையாது. இந்த மூணும் தெரிஞ்சுட்டா அடுத்த மூணு எழுதிடலாம். அப்படியே தலைகீழ் தலைகீழ் தான். சரியாடா கண்ணா? கோடு மட்டும் என்ன பண்ணணும்? அதே மாதிரி ஒரு கோடு கண்டிப்பா 0 0 கிட்ட வரும். சரியா? புரிஞ்சுதா? Thank you.